ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Sri Vinayaga cut piece Madurai யிலேருந்து பேசுகிறோம். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 3 piece 1000 rupees handmade aari work பஜார்லேயே கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ எல்லாருமே பிரைடல் ஒர்க்ஸ் கிடைக்குமா சார், பிரைடல் ஒர்க்ஸ் வேணும், ஏன்னா வெளியே அதெல்லாம் நாங்கள் 3000 4000 மாதிரி எடுக்கிறோம். ஷோரூம்லேயும் சரி, சின்ன சின்ன கடைகள்லையும் சரி 3000 4500 அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதை நீங்கள் இப்போ 3000, இப்போ 3 பீஸ் 1000 கொடுத்த மாதிரி எங்களுக்கு இதை ஒரு ஆஃபர் பண்ணி கொடுங்கன்ற மாதிரி நிறையா கஸ்டமர்ஸ், ரெகுலர் கஸ்டமர்ஸ் பிரைடல் ஒர்க்கை கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க பிரைடல் ஒர்க்கே நம்ம வந்து இது வந்து 3000 ரூபா 4500 ரூபா எந்த ஒரு ஷோரூமோ இல்லை எந்த ஒரு ரீட்டைல் கடையோ எந்த ஒரு ஹோல்சேல் கடையிலோ எடுத்திருந்தீங்கன்னா இதான் அதுக்கான ப்ரைஸு. இப்போ நம்ம அதை உடச்சு அதை நம்ம பிரேக் பண்ணி Madurai Vinayagar கட் பீஸில் மட்டும் ஹேண்ட்மேட் ஆரி ஒர்க் நம்மளே ஓனாக ரெடி பண்ணி புது புது நெக் டிசைன்ஸு, நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். புது புது நெக் டிசைன்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு பீஸ் 1500 ருபீஸ், 1500 ரூபா. சிங்கிள் பீஸோட விலை 1500 ரூபா. ஹேண்ட்மேட் ஆரி ஒர்க். இதில் எதுவுமே பீட்ஸ் கறுக்கிறதோ இல்லை பீட்ஸ் விழுகிறதோ அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படி பீட்ஸ் விழுந்தாலும் இல்லை கட்டிங்கில் ஏதாவது உங்கள் டெய்லர் மிஸ்டேக் பண்ணாலும் அதுக்கும் நாங்கள் ஒரு ஆஃபராக பண்ணித்தரோம். இப்போ பீட்ஸ் கட்டிங் ஆனதை நாங்கள் திரும்ப அதை வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு ரிப்பேர் பண்ணித்தரோம். ஃப்ரீயாகவே உங்களுக்கு அந்த பீட்ஸ் ஏதாவது இப்போ உதிர்ந்துருச்சு செஞ்சிருச்சுன்னா அதுக்கு நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு அதையும் பண்ணித்தரோம். எக்கச்சக்கமான கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ அடுத்து ஃபுல்லாக பொங்கல் நியூ இயர் வரனால அதுக்கான ஒரு அப்டேட் தான் இது. நம்ம ஷாப்புக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா கீழே இருக்க நம்பரில் பண்ணிங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். 1500 1500 ரூபா பஜார்லேயே இல்லை, எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாத லெவலுக்கு விலைக்கு. இது நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணி நாங்களே துணி கொடுத்து ஆள் போட்டு ஸ்பெஷலாக பண்ணுறனால மட்டுமே இந்த ரேட் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே வீடியோஸில் கொஞ்சம் தான் காமிக்க முடியும். நான் இருந்தாலுமே அதில் ஒரு 100 பீஸ் எடுத்து போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நம்மள்ட்ட இருக்க 500-600 பீஸ் கிட்ட. டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே 1 மீட்ரு டிசைன்ஸ் எல்லாருமே சூப்பராக இருக்கும்.
1800 சாதாரண வருமா?
டிசைன்ஸ் பாருங்கள் எல்லாமே. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ரைடலுக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் மேக்ஸிமம் ஒரு 3 to 4 டேஸ்க்குள்ளே எவ்வளோ பெரிய ஹெவி ஒர்க்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துரும். சின்ன ஒர்க்னா 1 டேல வந்துடும். இல்லை ரொம்ப பெரிய ஒர்க்காக இருந்துச்சுன்னா 3 to 4 டேஸ்க்குள்ளே நம்மளே ஓனாக கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுத்துட்றோம். கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே பட்டு சேலை கலர்ஸ். 1500 ரூபா net rate. Online orders accept. நீங்கள் ஷாப்புக்கு வந்தால் நேரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai விளக்குத்தூண், விளக்குத்தூணில் நாச்சியாஸ் ஷோரூம் இருக்குது. அதுலேருந்து ரைட் சைடில் 4வது கடை.